அங்கலக்குறிச்சி, தென்சங்கம்பாளையம் பகுதிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய போலீசார். கடந்த சில நாட்களாக பொள்ளாச்சி, கோவை போன்ற பகுதிகளில் குழந்தைகள் கடத்தப்படுவதாகவும் அதனை பொதுமக்கள் தடுப்பதாகவும் கூறி சமூக வலைதளங்களில் வீடியோ பரவி வருகிறது. இந்நிலையில் அந்த வீடியோ வதந்தி என்பதை கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு இடங்களில் போலீசார் மூலம் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று 12 மணி அளவில் தென்சங்கம்பாளையம் அரசு பள்ளியில் ஆனைமலை காவல் நிலைய ஆய்வாளர் குமார் மற்றும் கோட்டூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நாகராஜ் ஆகியோர் பொதுமக்கள் மற்றும் மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதேபோல அங்கலக்குறிச்சி புதுக்காலனி பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு ஆழியார் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் வள்ளியம்மாள் இன்று காலை 10:30 மணி அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதில் குழந்தைகள் கடத்தல் குறித்து பரப்பப்படும் செய்தி வதந்தி எனவும் அதனை யாரும் நம்ப வேண்டாம் எனவும் உங்களுடைய இடங்களில் சந்தேகப்படும்படியாக புதிய நபர்கள் யாராவது நடமாடினால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் எடுத்துரைக்கப்பட்டது.